ஹலோ ஃபேமிலிஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்ஸ்டாகிராமில் நம்ம எப்படி போஸ்ட் போடுறது, ஓகேங்களா? உங்களுடைய போர்ட்டல் எஸ்பிஓ போர்ட்டல் பேஜை லாகின் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ஸ்டெப் ஒன் ஸ்டெப் டூ இது எல்லாமே படித்து பார்த்துக்கோங்க. அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிவாங்க. இதில் டவுன்லோட் டாஸ்க் இமேஜ் இருக்குங்களா? இந்த டவுன்லோட் இது என்ன இமேஜ் இருக்கோ அதை லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். டவுன்லோட் இமேஜ் இங்கே காட்டுது பாருங்கள். இதை டவுன்லோட் இமேஜ் கொடுத்துருங்க. உங்களுக்கு அது கேலரியில் போயிடும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னா, இந்த ஹேஷ்டேக் என்ன ஹேஷ்டேக் இங்கே கொடுத்துருக்காங்களோ இதை அப்படியே ஃபுல்லாக காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிக்கோங்க. பப்ளிக்கில் இருக்கணும் நிச்சயமாக. இது எல்லாமே படித்து பார்த்துக்கோங்க. இது எல்லாமே படித்து பார்த்துட்டு அதுக்கடுத்தது இன்ஸ்டாகிராமுக்கு போங்க. இப்போ நான் இன்ஸ்டாகிராமுக்கு வந்துட்டேன். நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ் இப்படி தான் இருக்கும். ப்ளஸ் சிம்பிளை டச் பண்ணுங்கள். நம்ம எடுத்த போஸ்ட் இருக்குங்களா பாருங்கள். நம்ம கேலரியில் எடுத்த போஸ்ட்டு, ஓகேங்களா? கிளியராக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நல்லா பார்த்துட்டு மேலே நெக்ஸ்ட்டு கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுத்துட்டு அடுத்து நெக்ஸ்ட்டு கொடுங்க. பாருங்கள், இதில் நம்ம ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டியது இன்ஸ்டாகிராமில் ஆடியன்ஸ் வந்து எவ்ரி ஒன்னில் இருக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆடியன்ஸ் எவ்ரி ஒன்னில் இருக்கணும். இப்போ இந்த என்ன இமேஜ் நம்ம போடுறோமோ அந்த இமேஜுக்கு உள்ளது அஞ்சு வார்த்தைகளில் நம்ம ரிவ்யூஸ் கொடுக்கணும், ஓகேங்களா? போர்ட்டலில் இமேஜ் மாறி மாறி வரும். என்ன இமேஜ் வருதோ அந்த இமேஜுக்கானதை அஞ்சு வேர்ட்ஸ் ஃபைவ் வேர்ட்ஸில் ரிவ்யூ கொடுக்கணும். பாருங்கள், இந்த ப்ராடக்ட்டு இந்த ப்ராடக்ட்கான ரிவ்யூ, ஓகேங்களா? கொடுத்துட்டு அதுக்கடுத்தது ஹேஷ்டாக் இதை வந்து காப்பி பண்ணி கரெக்டாக பேஸ்ட் பண்ணணும். ரொம்ப ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? இந்த மாதிரி கொடுத்துட்டு அதே மாதிரி ஆடியன்ஸ் வந்து எவ்ரி ஒன்னில் இருக்கணும். எல்லாம் கொடுத்துட்டு இங்கே ஷேர் கொடுங்க, ஓகேங்களா? ஷேர் கொடுத்துட்டிங்கன்னா இப்போ இந்த மாதிரி வந்துடும். இந்த இடத்துல தான் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, பாருங்கள், நம்ம இந்த இமேஜோடு நம்ம போட்ட ஹேஷ்டாக் எல்லாமே தெரியணும். இங்கே கீழே எம்ஓஆர்இ மோர் இருக்குங்களா? இந்த மோரை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா நம்ம இமேஜு, நம்ம கொடுத்த ரிவ்யூ, நம்ம கொடுத்த ஹேஷ்டாக், ஓகேங்களா? இது எல்லாமே ஷோ ஆகும். இது நல்லா ஷோ ஆகிற மாதிரி பாருங்கள், நல்லா ஷோ ஆகணும். இது எல்லாமே ஷோ ஆகிற மாதிரி என்ன செய்யணும், ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டு எடுத்துக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியம். ஹேஷ்டாக் தெரியணும், நம்ம கொடுத்த ரிவ்யூ தெரியணும், இது எல்லாமே தெரியணும், ஓகேங்களா? இது எல்லாம் தெரிகிற மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
ஸ்க்ரீன்ஷாட் எடுத்ததுக்கப்புறம் செகண்ட் என்ன பண்ணணும்னா, இங்கே இருக்குது பாருங்கள் ஷேர் பட்டன், இந்த ஷேர் பட்டனை டச் பண்ணுங்கள். இங்கே காப்பி லிங்க் இருக்குங்களா, இந்த லிங்க்கை காப்பி பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. காப்பி பண்ணிவிட்டு நம்ம நம்மளுடைய எஸ்பிஓ போர்ட்டல் பேஜுக்கு வந்துடணும். ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது. லாக் அவுட் பண்ணி லாகின் பண்ணி வாங்க. நம்ம நேரம் இருந்தால் எரர் பேஜ் வரும். எரர் வராமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் லாக் அவுட் பண்ணி மறுபடியும் லாகின் பண்ணி வந்து சோஷியல் மீடியா பாருங்கள். இதில் நம்ம இன்ஸ்டாகிராமை சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம காப்பி பண்ண லிங்க்கு, ஓகேங்களா? வாங்க, இன்ஸ்டாகிராம் போட்டுட்டோம். அடுத்து லிங்க்கை காப்பி பண்ணி கரெக்டாக பேஸ்ட் பண்ணிடுங்க. சூஸ் ஃபைல் இதை டச் பண்ணுங்கள். நாம் எடுத்தது இமேஜ் எடுத்தங்கள்ல அது கேலரியில் இருக்கும். இதை டச் பண்ணுங்கள். கரெக்டாக எல்லாமே கொடுத்துருங்க. கொடுத்துட்டு சப்மிட் கொடுங்க. பாருங்கள், நம்ம ரொம்ப நேரம் வெப்சைட்டை ஓப்பன் பண்ணி வச்சுருந்தா எரர் வரும். லாக் அவுட் பண்ணி லாகின் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நான் இன்ஸ்டாகிராமை சூஸ் பண்ணிக்கிறேன். அடுத்தது லிங்க்கு, நம்ம என்ன லிங்க்கோ அந்த லிங்க்கை கரெக்டாக காப்பி பண்ணி அடுத்தது சூஸ் ஃபைல். சூஸ் ஃபைல் போனீங்கன்னா நம்ம எடுத்த இமேஜ் இங்கே இருக்கும். இதை கரெக்டாக சப்மிட் பண்ணுங்கள். சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி தான் கரெக்டாக பண்ணணும். ரொம்ப நேரம் நம்மளுடைய வெப்சைட்டை ஓப்பனில் இருந்தாலும் எரர் வரும். அதே மாதிரி எரர் வருது அப்படின்னா லாக் அவுட் பண்ணி லாகின் பண்ணுங்கள். இமேஜ் கரெக்டாக தெரிகிற மாதிரி அப்லோடு பண்ணுங்கள். ஹேஷ்டாக் எல்லாமே கரெக்டாக கொடுங்க. யூஆர்எல் லிங்க்கு அப்போதைக்கு நீங்கள் காப்பி பண்ணி நியூவாக புதுசாக பேஸ்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து நீங்கள் போய் பே அவுட் ஹிஸ்ட்ரியில் செக் பண்ணுங்கள் அப்படின்னா நமக்கு அமௌண்ட் ஆட் ஆகிருக்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இந்த மாதிரி தான் இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் போடணும். இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணோம்னா ஆடியன்ஸ் வந்து எவ்ரி ஒன்ல இருக்கணும். கண்டிப்பாக எப்படி பண்ணணுங்கிறது இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சந்திக்கிறேன். கண்டிப்பாக நோட்டீஸ் போர்டு ஆடியோலாம் ரொம்ப ரொம்ப முக்கியம், மிஸ் பண்ணாமல் கேளுங்க. ஏன்னா நம்ம டாஸ்க் மட்டும் யூடியூப்பில் பார்த்துட்டு நோட்டீஸ் போர்டு மிஸ் பண்ணிடாதீங்க. நோட்டீஸ் போர்டு அப்டேட் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? Thank you families.